அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு வ மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாபெரும் ஆட்சி தலைவராகவும் ஆன்மீக தலைவராகவும் இருந்தும் கூட மக்களிடத்தில், சாதாரண பாமர மக்களிடத்தில் எவ்வளவு அன்போடும் அக்கறையோடும் நடந்திருக்கிறார்கள் என்ற விவரங்களை கடந்த சில வாரங்களாக நம்ம பார்த்து வருகிறோம். அதன் தொடர்ச்சியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறித்த இன்னொரு சம்பவத்தை பாருங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசலுக்கு தொழுவார்கள், மக்கள் தொழ வருவார்கள். அன்றைய காலத்தில் ஒரு குறைந்தது ஒரு ஐநூறு நபர்களாவது ஐந்து வேளை தொழுகைக்கு வருவார். பல பள்ளிவாசல் இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய அந்த பள்ளிவாசலுக்கு தொழ வரக்கூடிய மக்களை என்ன செய்வாங்கன்னா எல்லாரையும் பார்த்து வைத்திருப்பார்களாம். ஒவ்வொருவரையும் தனியாக தெரியும். அவர்கள் மூன்று நாளைக்கு ஒரு ஆள் தென்படலை என்று சொன்னால் விசாரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இவ்வளோ பேர் வர்றீங்கன்னா யார் வந்தீங்க யார் வரலன்னு எனக்கு தெரியுமா? தெரியாது. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு அவங்களுக்கு இருக்கிற பொறுப்பு சுமைக்கு இதெல்லாம் யார் யாரை பார்த்து முகத்தை அடையாளம் காணுவதுங்கிறது தேவையற்றது, சாத்தியமற்றது. ஆனால் அவர் வந்து அக்கறையின் காரணமாக என்ன செய்வாங்கன்னு கேட்டால், இதா ஃபகதர் ரஜுலமின் இஹ்வானிஹி சலாசத் ஐயாமின், மூன்று நாளைக்கு ஒரு தோழர் வரவில்லை என்று சொன்னால் சஅல அன்ஹு, அவரை பற்றி விசாரிச்சுக்குவாங்க. ஏன் இந்த ஆள் வரக்கானா, நேற்று வரல, முந்த நாள் வரல, அதுக்கு முந்த நாள் வரல, ஏன் என்று கேட்பார்கள். பொய்யின்கான காயிபன், அப்போ மக்கள் சொல்லுவாங்க அவர் வெளியூர் போயிட்டாரு, ஊரில் இல்லை என்று சொன்னால் தஆலஹு, அவருக்காக துவா செய்வார்கள், அல்ல அவருக்கு சிறப்பாக்கி தரட்டும் என்று துவா செய்து விடுவார்கள். ஒயின்கான ஷாஹிதன், ஊரில் தான் இருக்கார், என்ன காரணம்னு தெரியலை என்று சொல்வார்களே ஆனால் சாரஹு, அவரை சந்திக்க போயிடுவாங்க. அதாவது ப தினம் வந்திருக்கக்கூடிய ஒரு ஆள் மூன்று நாளைக்கு வரல, பா பார்த்தா என்ன மூத்தாயிட்டாரா, நோய்வாய்ப்பட்டாரா, என்ன பிரச்சனை என்று அறிந்து கொள்வதற்காக அக்கறையை கேட்குறாங்க. வெளியூர் போயிட்டாருன்னா துவா செய்வாங்க. உள்ளூரில் இருந்தார் என்று சொன்னால் ஜாரஹு, அவரை போய் என்ன செய்வாங்கன்னா சந்திக்க போயிடுவாங்க. இவங்க அவரை சந்திக்க போகிறா, கூப்பிட கூட விடல, ஏன் நீ மூணு நாளாக வரல என்று கூப்பிட விடாமல் ஜாரஹு சந்திக்க போவார்கள். ஒயின்கான மறையிலான் ஆதகு, நோய்வாய்ப்பட்டிருக்காருன்னு சொன்னால் நோய் விசாரிக்க போவார்கள். இது சாதாரண சந்திப்புக்கு போவார்கள். நோயாளியாக இருந்தாங்கன்னா நோய் விசாரிக்க, இது வழக்கம் அவங்களுக்கு.
அந்த நேரத்தில் என்ன ஆகுதுன்னா, அன்சாரி ச சமுதாயத்தை சேர்ந்த மதீனாவாசியை சேர்ந்த ஒருத்தர் மூணு நாள் பார்க்குறேன், அவரை காணோம். ஒரு ஆளை வந்து என்ன செய்கிறாங்க, தேடி பார்க்குறேன், அவர் இன்றைக்கி காணோம், நேற்று காணோம், முந்தா நாள் காணாம, மூன்று நாட்களாக ஒருத்தரை காணவில்லை. காணலைன்னவுடனே மக்கள்கிட்ட விசாரிக்கிறாங்க, என்ன பாச்சு அவர் மூணு நாளாக காணாமல், எப்போ இங்கே தானே வருவார், மூன்று நாட்களாக வரலையே என்று ஒரு இதில் என்ன க கவனிக்கணும்னா அக்கறையை பார்க்கணும். வந்தா என்ன வராட்டி என்ன என்று இல்லாமல் ஒருவர் வரலை என்று தனக்கு தெரிந்தவர் வரலை என்று சொன்னால் எதற்காக வரலை என்று அறிந்து அந்த பாதிப்புகளுக்கு நிவாரணம் கொடுக்கிறது, ஆறுதல் சொல்வது, இந்த மாதிரியான ஒரு பொறுப்புள்ள ஒருத்தரை நீங்கள் உலக வரலாற்றில் எந்த தலைவரையும் நீங்கள் பார்க்க முடியாது. அப்போ விசாரிக்கிறாங்க என்னன்னு. அப்போ சஹாபாக்கள் சொன்னாங்க, அவருக்கு உடம்பு சரியில்லை, நாங்கள்லாம் போய் பார்த்துட்டு வந்துட்டோம், அவர் எப்படி இருக்காருன்னு கேட்டால் கோழி குஞ்சு மாதிரி, பறவை குஞ்சு இருக்கும்ல, அந்த குஞ்சு என்ன செய்யும்னா ஸ்டடியாக நிற்க இயலாது, தடுமாறும். இப்போ முட்டையிலேருந்து பொரிச்சு வந்த குஞ்சு இருக்குல்ல, அது ஸ்டடியாக இருக்காது, மெலிஞ்சு போய் நிற்க முடியாமல் தடுமாறி இப்படி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி அவர் கிடக்கிறாரு. நாங்கள் ஒரு போய் பார்த்தோம், அவர் உடல்நிலை சரியில்லாமல் போய் எந்த மாதிரி இருக்கிறாருன்னு கேட்டால் ஒரு முட்டையிலிருந்து வந்த குஞ்சை போல அவருடைய நிலைமை இருக்கிறது. அதோடு சேர்த்து லா எதுகுலு ஃபீ ராசிஹி ஷைஉன் இல்லா ஹரஜ மின் துபுரிஹி, அவருடைய வாய் வழியாக எது உள்ளே போனாலும் உடனே வெளியே வந்துடுது. அதை சாப்பிட்டா உடனே மோசம் ஆகிடுது. அப்போ ஜீரணிக்காமல் ஜீரணிக்காத நிலையில் அப்படி ஒரு நோய் அவருக்கு வந்திருக்கிறது. சாப்பிட்ட எதுவும் உடம்பில் தங்குறது இல்லை. உடம்புல தங்காட்டி அப்படி தானே போவார். சாப்பிட்டது உடம்புல சேர்ந்து அந்த குளுக்கோஸ் உடம்புக்கு வந்தால் தான் அதே மாதிரி தக்க வச்சுக்கிற முடியும். எல்லாமே வெளியே வந்துருச்சுன்னா அவர் வந்து இந்த மாதிரி தான் போயிடுவார், கோழி குஞ்சு மாதிரி போயிட்டார். அப்போ ரசூல்லா என்ன செய்கிறாங்கன்னா, வாங்க அவர் போய் நோய் விசாரிச்சுட்டு வருவோம், அந்த நோயாளியாக இருக்கார், நானும் வர்றேன் வாங்க விசாரிக்க போவோம் என்று சொல்லி ரசூல்லாவும் கிளம்புறாங்க. அபுபக்கர், உமர் இன்னும் சிலரும் சேர்ந்து என்ன செய்கிறாங்க, அவர் நோய் விசாரிக்க போகிறாங்க. போய் போய் பார்த்தால் இந்த சஹாபாக்கள் சொன்ன மாதிரி தான் அவர் இருக்கிறார். அப்போ ரசூல்லா கேட்குறாங்க, என்னப்பா எப்படி இருக்குது? அவர் அதையே சொல்கிறாரு, எதுவும் நிற்க மாட்டேங்குது வயிற்றுல, சாப்பிட்டா வெளியேறிடுது, அதான் காரணம் அப்படின்னு சொல்கிறார். எதனால் இது ஏற்பட்டுச்சுன்னு அவர்கிட்ட கேட்குறாங்க. எதுவும் எதாவது தப்பான சாப்பிட்டியா, வேறு ஏதாவது பிரச்சனையா, எதனால் ஏற்பட்டுச்சு அப்படின்னோடனே அவர் அவர் நினைக்கிற சொல்கிறார், நான் என்ன நினைக்கிறேன்னு அவர் சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்கள் ஒரு நாள் மகரிப்பு தொழுவிச்சிங்க, தொழுவும் போது நான் உங்களோட சேர்ந்து நானும் தொழுதேன். அப்போ நீங்கள் அல்காரியாங்கிற சூறாவை, அல்காரியானா கியாமத்தனுடைய திடுக்கத்தை பற்றி, அமளியை பற்றி சொல்லக்கூடிய ஒரு அச்சுறுத்தக்கூடிய ஒரு சூறா, சூரத்துல் அல்காரியத்து அல்காரியான்னு சொல்கிறோம்ல, அந்த சூறா, அதை ஓதி நீங்கள் மகரிபு தொழுவிச்சிங்க.
கடைசி வரைக்கும் சொல்லி கடைசியாக நாருன் ஹாமியா, சுட்டரிக்கும் நெருப்பு தான் அவனுக்கு கிடைக்கும்னு அது முடியும். கெட்டவனுக்கு நரகம் கிடைக்கும்னு இருக்கும். அப்போ இவர் என்ன செய்கிறார், அந்த சூறானியை ஓதுனவுடனே எனக்கு பெரிய நடுக்கம் ஏற்பட்டு விட்டது. நடுக்கம் ஏற்பட்டு நான் அல்லாஹ்விடத்தில் ஒரு துவா செஞ்சிட்டேன். என்ன துவா செஞ்சேன் என்றால், இறைவா எனக்கு ஆகிரத்தில் ஏதாவது தண்டனை கொடுக்குறா இருந்தால் கொடுத்துறாத, இங்கே எல்லாத்தையும் கொடுத்துரு என்று ஒரு துவா செஞ்சுட்டேன். அவர் சொல்கிறார், இதுதான் காரணம்னு விளங்குறார். எதனால் நான் இப்படி ஆயிட்டேன்னு கேட்டால், நானாக தான் கேட்டு வாங்கிட்டேன். என்ன கேட்கிறார் இவர்? நரகத்தை பற்றி உள்ள அச்சுறுத்தலான விஷயங்கள் இருக்கிறது, அவ்வளோ பெரிய விஷயத்தை எனக்கு தாங்க முடியாது, என்னை ஏதாவது நீ தண்டிக்கிறதா இருந்தால் இங்கே தண்டிச்சரு. எப்படி கேட்கிறாருன்னு கேட்டால், அல்லாஹும்ம மாக்கான் அலை மின் தன்பின் அந்த அதிபி அழகிபில் ஆகிறா, என்னிடத்தில் உள்ள ஒரு தப்புக்காக நீ ஆகிரத்தில் தண்டிப்பவனாக இருந்தால் ஃபஜ்ஜில்லி உகுபத்தி ஃபித் துன்யா, எனது அந்த தண்டனையை துன்யாவில் தந்துரு என்று கே கேட்டேன். கேட்டுட்டு வந்த அன்னையிலேருந்து இந்த நிலை ஏற்பட்டு போச்சு. நான் துவா செஞ்சுட்டு வந்தேன், அன்னையிலேருந்து உடம்பு மெலிய ஆரம்பிச்சிச்சு, இந்த மாதிரி ஏற்பட்டுருச்சுன்னு என்ன செய்கிறாரு அவர் விளக்குறார். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, பிசமா குல்த, இப்படி கெட்டமா கெட்ட துவா செஞ்சிருக்கீங்க, இதான் துவா செய்கிற முறை, இப்படியா துவா செய்வது என்று சொல்லிவிட்டு, அலா சால் தல்லாக ஐயூத்தியக ஃபித்துன்யா ஹசனா ஓ ஃபில்லாகிறது ஹசனா, துன்யாவிலே நல்லதை கூட ஆகிரத்திலே நல்லதை கூடன்னு கேட்க மாட்டியா? நீ கேட்குற எப்படி கேட்கணும்? அங்கே அங்கே தந்தால் இங்கே தந்து விடு, அங்கே எனக்கு சொர்க்கம் வேண்டும் என்றால் இங்கே நரகத்தை கொடுன்னு ஏன் கேட்குற? இங்கேயும் நல்லது கூட அங்கேயும் நல்லது கூடன்னு கேளுவோம்ப்பா, எப்படி நீ கேட்டிருக்கணும் துவா அவருக்கு சொல்லி கொடுக்குறாங்க. அலா சால் தல்லாக, அல்லாவிடத்தில் நீ கேட்டிருக்க வேண்டாமா? யூத்தியக்க ஃபித்துன்யா ஹசனத்தன் ஓ ஃபில்லாகிரத்தி ஹசனத்தன் ஓகே நான் அதா பண்ணார், துன்யாவுலையும் நல்லதை கூட ஆகிரத்திலையும் நல்லதை கூட நரக வேதனை விட்டு காப்பாற்று என்று நீ துவா செய்திருக்க வேண்டாமா என்று சொல்லிவிட்டு இந்த துவாவை செய்யணுமே என்று சொல்கிறாரு. அவர் அந்த துவாவை செஞ்சார், பரிபூர்ண குணமாயிட்டார். பிறகு அப்போ இதில் வந்து க கட்டு கட்டி வைத்த ஒட்டகத்தை அவிழ்த்து விட்டால் எப்படி ஓடுமோ அந்த மாதிரி ஒரு சுறுசுறுப்பாக மனிதனாக மாறிட்டார் அப்படின்னு. அதுக்கு பிறகு நோய் விசாரிக்கிற சிறப்பெல்லாம் அந்த ஹதீஸில் வருது. இது முஸ்னத் அபு யாலாவில் வரக்கூடிய ஒரு ஆதாரப்பூர்வமான செய்தி. இதில் நம்ம விளங்குற விஷயம் என்னன்னு கேட்டால், ஒரு மனிதர் வந்து சாதாரண ஒரு பெரிய தலைவர் கிடையாது, அபுபக்கர் உமர் மாதிரி ஆள் கிடையாது. அவருக்கு பேரே சொல்லப்படலைன்னா பாருங்களேன், பிரமுகராக இருந்தால் அந்த உஸ்மானுக்கு உடம்பு சரியில்லை, இஸ்மாயிலுக்கு உடம்பு சரியில்லைன்னு பரவலாக தெரிஞ்சாலே தான் அப்படி சொல்லுவாங்க. யாரோ எவரண்டு இது இவங்க நினைக்கிற ஒரு அளவில் இருக்கிற ஒரு ஆள் தான் ஒரு மனிதர்னு வருது. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவ்வளோ பிரபலமான ஒரு முக்கியத்துவமான ஆள் இல்லை அவர். அதனால தான் அந்த சொன்னோன்னு ரசூல்லா என்ன செய்கிறாங்க அவர். ஆனால் ரசூல்லா அதை முக்கியத்துவமாக பார்க்குறாங்க. இவங்க யாரோ ஒருவர்னு சொல்கிறாங்க, ஆனால் அந்த யாரோ ஒருவர் வரலைங்கிறது கவனிக்கிறாங்க. ஏன் அந்த யாரோ ஒருவர் வராமல் இருக்கிறாரு?
தினசரி வருவார, அவர் ஏன் மூணு நாளை காணான்னு சொன்னால் எவ்வளோ பெரிய கவனமும் அந்த மக்கள் மீது எவ்வளோ ஒரு முக்கியத்துவமும் மக்களை சமமாக கருதக்கூடிய தன்மையும் அவங்க நலனில் அக்கறை செலுத்தக்கூடிய பண்பும் இந்த ஒரு சம்பவத்தில் விளங்குகிறது. அதுக்கு பிறகு போய் மார்க் ரீதியாக அவர் செஞ்ச தவறை கண்டுபிடிச்சி துவா செஞ்சுட்டு வர்றாங்க. அப்போ இது ஒரு விஷயம். அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களோடு நடந்த ஒரு சம்பவத்தை நீங்கள் அசை போட்டு அசை போட்டு பார்க்கணும். எப்படி ஒரு டெய்லி வரக்கூடிய அத்தனை பேரையும் மெமரியில் வச்சுக்கிற முடியும்? அவ்வளோ நினைவாற்றல் உள்ளவங்க தான். இவ்வளோ பேர் மெமரி, அதை சும்மா பேரை கூட ஞாபகத்தில் வச்சுக்கிற போது படத்தோடு வைக்கணுமே, ஆள் உருவத்தோட மனசில் வைக்கணும். அப்போ தானே பார்க்கும்போது இப்படியே எல்லாத்தையும் பார்ப்பாங்கன்னு வேறு விளங்குது. தொழுகைக்கு வரக்கூடிய மக்களை எல்லாம் என்ன செய்வாங்க, இமாமா தொழுது அவரு கண்ணை மூடிட்டு போயிட மாட்டாங்க. எல்லாத்தையும் ரவுண்டு பார்த்தா தான் தெரிய முடியும். அனைவர் மீதும் பார்வைப்படும், அனைவரையும் கவனிப்பாங்க. இப்படி ஒரு ஆள் இருக்கார், இப்படி ஒரு ஆள் இருக்கார், இப்படி ஒரு உங்களுக்கு கூட சொல்ல இயலாது. ஒரு ஆளை பார்த்துட்டு இப்படி ஒரு ஆள் இருக்கான்னு ஒரு என்ன எந்திரிச்சு பார்த்துட்டு போன வாரம் வராத ஆள் யாருன்னு உங்களுக்கு சொல்ல முடியுமா? முடியாது. ஏன் நம்ம கவனிக்க மாட்டோம். யார் வந்தால் பக்கத்தில் யார் தொழுறான்னு நமக்கு தெரியாது. ஆனால் அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன செய்கிறாங்கன்னா அத்தனை பேரையும் கவனிக்கிறாங்க, அத்தனை பேரும் ஃபோக்கஸ் பண்ணி வச்சுக்கிறாங்க. இல்லைன்னா அதுக்கு ஒரு ஏன் பண்ணுறாங்கன்னா இவங்க அதை விசாரிக்கக்கூடிய தன்மை இருக்கிறதுனால நமக்கு தேவையில்லை. எவன் எப்படி பண்ண நமக்கு என்ன, அதெல்லாம் நம்ம பார்க்கறது இல்லை. அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன, எல்லாருக்கும் நான் தூதராக இருக்கேன், எல்லாத்தையும் நான் பார்க்கணும், அவங்களுக்கு தேவையானதை செய்யணுமா இருந்தால் எல்லார் மீதும் ஒரு கவனத்தை வைத்திருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக இந்த ஒரு சம்பவம் அமைந்திருக்கிறது. அதே மாதிரி இன்னொரு சம்பவத்தை பாருங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்ர் போருக்கு போகிறாங்க இல்லையா? பத்ர் போரில் வந்து இருந்தது முப்பது ஒட்டகம் தான். பத்ர் போரில் சஹாபாக்கள் முந்நூற்றி சொச்சம் பேர் கலந்துக்கிறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒட்டகம் வேண்டாம், முந்நூற்றி சொச்சம் ஒட்டகம் வேணும். அன்றைக்கு எப்போ தான் மக்காவிலேருந்து ஹிஜ்ரத் பண்ணி வந்திருக்கிறாங்க. ஒரு சோத்துக்கு வழி இல்லை, ஆடை இல்லை, வந்த சஹாபாக்களுக்கு வீடு வாசல் கிடையாது, பள்ளிவாசல் திண்ணையிலே பலர் படுத்திருக்கிறாங்க. சில பேர் ஒவ்வொருத்தரும் ஒரு ஆளை ஏற்றுக்கிட்டாங்க, முஹாஜிர் அன்சார்னு பொறுப்பேற்று கொண்டார்கள். இவ்வளவு கஷ்டமான ஒரு நிலையில் பத்ர் போர் வருது. அப்போ என்ன திரட்டி கிரட்டி பார்த்தாலும் இந்த இவங்கள்ட்ட எவ்வளோ தான் இருக்குது, மொத்தமே முப்பது ஒட்டகம் தான் இருக்கிறது. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்கன்னா, முப்பது ஒட்டகத்தில் வந்து ஒரு ஒட்டகத்தில் மூணு பேர் போவோம். ஒரு மொத்தமாக பிரிச்சிடுறாங்க. நீ மூணு பேர் உனக்கு இந்த ஒட்டகம், இந்த மூணு பேருக்கு இந்த ஒட்டகம், இந்த மூணு பேருக்கு இந்த ஒட்டகம் என்று மூணு மூணு பேரை வந்து ஒரு ஒட்டகத்தில் ஜாயிண்ட் பண்ணுறாங்க. ஜாயிண்ட் பண்ணால் ஒட்டகத்தில் வந்து மூணு பேர் போக முடியாது. குதிரையில் கூட போயிடலாம், அது ஃப்ளாட்டாக இருக்கும். ஒட்டகத்தில் வந்து மூணு பேர் ரெண்டு பேர் தான் போக முடியும். ஒரு ஆள் முன்னாடி இருப்பாங்க, ஒரு ஆள் பின்னாடி இருப்பாங்க. சில ஒட்டகங்கள் என்ன செய்வாங்கன்னா அது ஒரு பாக்ஸ் மாதிரி செஞ்சு வச்சுருப்பாங்க. அப்படி இருந்தால் ரெண்டு பேர் கூட உட்கார முடியும். சமப்படுத்தி பலகை போட்டு ஒட்டக தொட்டின்னு சொல்லுவாங்க, அந்த பல்லக்கு மாதிரி. அப்படி இல்லாமல் இருந்து முதுகுல ஏறி போகிறதா இருந்தால் ரெண்டு பேர் தான் போக முடியும். ரெண்டு பேர் தான் ஒட்டகத்தில் போக முடியும் என்று சொல்லும் பொழுது மூணு பேர் ஒட்டகம்னு நியமிக்கிறாங்க. அதை எப்படி நியமிக்கிறாங்கன்னு கேட்டால், ரெண்டு பேர் ஒட்டகத்தில் இருந்துக்க, ஒரு ஆள் நடந்து வரணும். ஒரு ஒரு கிலோமீட்டருக்குன்னு வச்சுக்கிறோமே, ஒரு கிலோமீட்டர் ஒட்டகத்தில் வருவாங்க ஒரு ரெண்டு பேர். இன்னொருத்தர் என்ன செய்வார், ஒட்டகத்தோடையே நடந்து வருவார். ஒரு கிலோமீட்டர் வந்தவுடனே அவர் இறங்கிக்கிடுவார், அதில் ஒரு ஆள் இறங்கி ஏறிக்கிடுவார், இவர் இறங்கிடுவார். இப்படியே ரெண்டு பேர் ரெண்டு பேராக முறை வைத்தால் ஒருத்தர் நடந்து போகக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படும். இந்த மாதிரி என்ன செய்கிறாங்கன்னா முப்பது ஒட்டகத்தையும் முந்நூறு பேருக்கு நீங்கள் ஏறி வாங்கன்னு சொல்லிட்டாங்க. அந்த மாதிரி வைக்கும் பொழுது ரசூல்லா அவங்களோட சேர்ந்துக்கிட்ட ஆள் யாருன்னு கேட்டால் அலி ரலியல்லாஹு ஒன்று, அபு லுபாபான்னு ஒரு ஆள். இந்த அபு லுபாபாங்கிறவர் யாருன்னு கேட்டால் ஆரம்ப காலத்தில் மதீனாவிலிருந்து வந்து இஸ்லாத்தை ஏற்ற நுக்கபான்னு சொல்லுவாங்க. மிகச்சிறந்த சகாபாக்களில் ஒரு ஆள் இந்த அபு லுபாபாங்கிறவர். அதாவது ரசூல்லா மக்காவில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கும் பொழுது ஒதுங்கி பயந்து வாழ்ந்துகிட்டு இருக்கிற நேரத்தில் மதீனாவிலேருந்து கேள்விப்பட்டு இப்படி ஒருத்தர் வந்திருக்காராமேன்னு போய் அந்த மார்க்கத்தை அறிந்து இஸ்லாத்தில் ஏற்று, நீங்கள் மதீனாவுக்கு வந்தால் உங்களுக்கு பக்கபலமாக நாங்கள் நிற்போம், அந்த மாதிரி ஒரு இதை நாங்கள் தளத்தை அமைத்து வைத்திருப்போம்னு சொல்லி வந்து மதீனா முழுவதும் இஸ்லாத்தை கொண்டு சேர்த்தவர்கள் தான் நுக்கபாக்கள்மாங்க. அந்த மாதிரியான ஆளில் ஒரு ஆள் அபு லுபாபான்னு ஒரு சஹாபி, மதீனாக்காரர். அலி ரலியல்லாஹு உங்க மருமகன் தெரியும் நமக்கு. அப்போ ரசூல்லா மூணு பேர், இவங்க மூணு பேருக்கும் தனக்கு ஒரு ஒட்டகத்தை வசதியில் பாருங்க, ஒரு ஆளுக்கு ஒரு ஒட்டகம், மூணு பேருக்கு ஒரு ஒட்டகம்னா நானும் அதில் ஒரு ஆளுங்கிறாங்க. அப்போ ரசூல்லா என்ன செய்யலாம், எனக்கு ஒரு ஒட்டகம் தனியாக தந்துருங்க, மீதி உள்ளது நீங்கள் என்ன செய்யுங்க, மூணு பேர் ஒரு ஒட்டகம்னு அப்படி சொல்லாமல் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், என்னுடைய எனக்கு ஒதுக்கான ஒட்டகத்தில் நானும் அலி அபு லுபாபா என்று மூணு பேர் அவங்க சேர்த்துக்கிறாங்க, செட்டு சேர்த்துக்கிறாங்க. சேர்த்த உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்கன்னா அவங்க முதல்ல உட்காந்து வர்றாங்க, ஒரு இன்னொருத்தர் சேர்த்து ஒருத்தர் நடந்து வர்றாரு. அவங்க நடக்கிற நேரம் வருது, ரசூல்லா போய் இறங்கணும், இப்போ கடைசி வரைக்கும் போக முடியாதுல்ல. அதனால என்ன செய்யணும், ரசூல்லா வந்து அவங்க இறங்கிட்டு வேறு இன்னொருத்தர் என்ன செய்யணும், ஏற்றி வைக்கணும். அந்த இடம் வரும்போது தான்ப்பா நம்ம முறை முடிஞ்சிருச்சு, இப்போ நான் இறங்கிக்கிறேன், நீங்கள் ஒரு ஆள் ஏறிக்கிறங்க என்று சொல்கிறாங்க. அப்போ ரெண்டு பேரும் மறுக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதரே, நகனு நம்சி அன்க, உங்களுக்காக நாங்கள் நடக்கிறோம், நாங்கள் ரெண்டு பேருமே இறங்கிக்கிறோம், நீங்கள் என்ன செய்யுங்க, ஒட்டகத்தில் வந்துடுங்க, நீங்கள் நாங்கள் தானே விட்டு தர்றோம், நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு ஒட்டகத்தை எடுத்துக்கிறல, நாங்கள் தான் வந்து வழியை விட்டு தர்றோம், அதனால் நாங்கள் ரெண்டு பேருமே நடந்து வர்றோம், நீங்கள் ஒரு ஒட்டகத்தில் தாராளமாக வாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது ரசூல்லா என்ன செய்கிறாங்கன்னா ரெண்டு பதில் சொல்கிறாங்க அதுக்கு. மா அன்துமாபி அக்வா மின்னி, நீங்கள் ரெண்டு பேரும் என்னை விட உடல் வலிமை மிக்கவர்கள் கிடையாது. எப்படி ரசூல்லாவோட வயசு என்ன பாருங்க, ரசூல்லாவோட வயசு இப்போ ஐம்பத்தஞ்சு வயசு. அப்போ இவருக்கு வந்து அலி ரலியல்லாஹு வந்து மருமகன் தம்பி சின்ன வயசு. அவர்கிட்ட சொல்கிறாங்க என்ன செய்கிறாங்க, உன்னை விட மருமகனை விட நான் மாமனார் வலுவாக இருக்குன்னு ஒரு மாமனார் சொல்ல முடியுமா? அவர் சொல்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன்னா உடல் அப்படி வச்சுருப்பாங்க, திடகாத்திரமாக அந்த உடல் கெட்ட பழக்கம் இல்லாமல் இல்லாமல் கண்ட்ரோலாக அப்படி இருக்கிறதுனால என்ன செய்கிறாங்கன்னா சொல்கிறாங்க, மா அன்துமா பி அக்வா மின்னி, நீங்கள் ரெண்டு பேரும் என்னை விட பலவான்கள் இல்லை, பலசாலிகள் இல்லை, எனக்கு ஏழும் என்னமோ ஏழாதவன் நினைத்து கொண்டு அப்படி அந்த ஏழாட்டின்னு சொல்லலாங்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? தகுதியை வைத்து சொல்லாத, தலைவர் அல்லாஹ்வுடைய தூதர் அப்படின்னு தான் தர முடியாது. எனக்கு ஏழும், எனக்கு இயலாமல் இருந்து நீ சொன்னீங்கன்னா ஏற்றுக்கிறப்பேன், நம்ம ஏற்றுக்கலாம். மூணு மூணு பேர் போகிறோம், ஒருத்தர் தள்ளாத வயசு உள்ளவராக இருக்கார், நீங்கள் வேண்டாம் வாங்க நான் உங்களுக்கு வேண்டாம், அது ஓகே ஏற்றுக்கிறலாம். அது இழிவுபடுத்துறதுல வராது, அதை சமத்துவத்தை பாதிக்காது. ரசூல்லா வந்து அவங்க வயசில் கொஞ்சம் இவங்களோட கூட கூடுதலாக இருந்தாலே வலிமையிலையும் கூட இருந்தாங்க, ரீசன் இல்லை. அவங்க மட்டும் சிறப்பு சலுகை எடுத்துக்கொள்வதற்கு ஒரு ரீசன் இல்லை. அப்போ இது ஒரு பதில் சொல்லிட்டு ரெண்டாவது சொல்கிறாங்க, வலா அனபி அகுனா அனில் அஜரி மின்குமா, உங்கள் ரெண்டு பேருக்கும் கிடைக்கிற கூலியை விட நான் குறைஞ்ச கூலி பெற விரும்பவில்லை. அவங்க கா கூலி கம்மியாக போயிரும்ல, அதிக சிரமப்பட்டவர்களுக்கு அதிக கூலி எல்லாம் கொடுப்பான். கூலினா மறுமை கூலி, குறைஞ்ச சிரமப்பட்டவர்கள் குறைந்த கூலி கேட்குறாங்க. நான் பாட்டுக்கு ஒட்டகத்தில் வந்து நீங்கள் ரெண்டு பேரும் நடந்து வந்தீங்கன்னா உங்களுடைய கூலி ஜாஸ்தியாக போயிடும். மறுமை விஷயத்தில் விட்டு தர மாட்டேங்கிறாங்க. மறுமை கிடைக்கிற நன்மை விஷயத்தில் நம்ம நம்மளை விட இன்னொருத்தர் மிஞ்சிடக்கூடாதுன்னு போட்டி போடணும். மறுமை விஷயத்தில் போட்டி போடணும், அது நல்ல ப வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். அதனால சொல்கிறாங்க, வலா அனபி அக்னா அனில் அஜரி மின்குமா, உங்கள் ரெண்டு பேரை விட குறைவான கூலியை பெறக்கூடியவனாக நான் விரும்பவில்லை. அதனால் உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி எனக்கும் கிடைக்கணுமாக இருந்தால் நீங்கள் நடக்கிற மாதிரி நானும் நடக்கணும், நீங்கள் எவ்வளோ தூரம் நடக்கிறீங்களோ அது மாதிரி நானும் நடக்கணும் என்று சொன்னார்கள்னா இதுக்கு நிகரான ஒரு ஒரு மனிதநேயம், இதுக்கு நிகரான ஒரு சகோதரத்துவம், இதுக்கு நிகரான ஒரு மனிதாபிமானம், அனைவரும் சமமாக மதிக்கிற மாண்பு ஒன்று இருக்க முடியுமா? அப்போ அப்படிப்பட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதனால தான் நம்ம நம்ம உயிருக்கு நேராக மசிக்கிற காரணம் என்ன? அவங்களுடைய தன்மை அப்படிப்பட்டதாக இருந்தது. அதே மாதிரி வந்து இன்னொரு சம்பவத்தை பாருங்கள். இது அகமதுல வந்த ஹதீஸ், முதல் சொன்ன ஹதீஸ், இந்த அபு இந்த ஒட்டக ஹதீஸ். இன்னொரு ஹதீஸ் வருகிறது. அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள், அப்பாஸ்னா ரசூலுடைய பெரிய பாப்பா, அவர் கடைசியில் மக்கா வெற்றியில் தான் அவர் இஸ்லாத்துக்கு வர்றாரு. வந்தவொடனே ரசூலுல்லாவுக்கு பக்கபலமாக நிற்கிறார். அப்போ அப்பாஸ் என்ன செய்கிறாங்கன்னா, அவங்க சஹாபாக்கெல்லாம் கூட்டி வச்சுக்கிட்டு ஒரு ஆலோசனை செய்கிறார். என்ன செய்கிறாருன்னா, நமக்கு ரசூல்லா எவ்வளோ நாளைக்கு இருப்பாங்கன்னு தெரியலை, ஏன்னா இவரை பிந்தி வந்த ஆள் தானே, அநேகமாக வயசு கூட ரசூல்லாவோட வயசு ஒரு அறுபது கிட்டே இருக்கணும். மக்கா வெற்றிக்கு பிறகு தான் இஸ்லாத்துக்கு வர்றார். அப்போ இந்த சம்பவம் வந்து ரசூல்லாவுக்கு ஒரு அறுபது ஐம்பத்தொம்போது வயசில் இருக்கும்போது நடந்திருக்க கூடும். ஏன்னா அப்பாஸ் அறிவிக்கிறதுனால அவருக்கு பிந்தி தான் அந்த சம்பவம் நடந்திருக்க முடியும். அப்போ அப்பாஸ் என்ன செய்கிறாருன்னு கேட்டால், லா அதிரி மா பக்காவு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபீனா, ரசூல்லா வந்து இன்னும் எவ்வளோ நாளைக்கு இருப்பாங்கன்னு நமக்கு தெரியலை. அது கணிக்கிறாங்க, ரசூல்லாவுக்கு வந்து வயசாகிட்டு போயிட்டு இருக்கிறது, இனிமேல் எவ்வளோ நாளைக்கு அவங்க ஹயாத்தோடு இருப்பாங்கன்னு தெரியலை, அதனால் கஷ்டம் வயசான காலத்தில் போட்டு உங்களை சிரமப்படுத்தக்கூடாது, அதுக்கு ஏதாவது யோசனை பண்ணணும்னு பண்ணுறாங்க. ரசூல்லாவுக்கு வயசாகிட்டு இருக்கிறது, ம முந்தி மாதிரி திரகாத்திரமாக அவங்களுக்கு செயல்பட முடியாது, எவ்வளோ நாளைக்கு நம்மோட இருப்பாங்கன்னு நமக்கு தெரியவும் இல்லை, அதனால என்ன செய்வோம்னு கேட்டால் ரசூலுல்லாவுக்கு வந்து ஒரு நிழல் குடை அமைச்சிருவோம். அவங்க உட்கார்ற இடத்துல என்ன செய்யணும், நிழல் வர்ற மாதிரி எங்கே போனாலும் ஒரு நிழல் குடை எடுத்துகிட்டு போயிடுறது. இந்த வியாபாரம் பண்ணுறதுக்கெல்லாம் கொண்டு போவாங்க இல்லையா, அதை ஊண்டி அவங்க மீது மட்டும் வெயில் படாமல் அது மாதிரி போய்கிட்டு இருக்கும்போது குடை பிடிப்பாங்க. நீங்கள் இந்த அரசர்கள்லாம் வரும்போது என்ன செய்வாங்க, கொடை பிடிக்கிறதுக்குன்னே ஆளுக்கிற வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி கொடை பிடித்தால் எல்லாருக்கும் வெயில் பட்டாலும் இவருக்கு வந்து வெயில் படக்கூடாது. அதுக்கு ரெண்டு பேரும் தன்னை அர்ப்பணிச்சுக்கிடுவாங்க. இது உலகத்தில் எல்லா தலைவர்களும் செய்யக்கூடிய ஒரு விஷயம். அப்போ இப்படி முடிவு எடுத்துகிட்டு என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் ரசூல்லாட்ட வந்து கேட்குறார், யார் ரசூலல்லா, லவித்தகத் அரிசன் யுதில்லுக்க, உங்களுக்கு நிழல் தரக்கூடிய ஒரு குடையை நீங்கள் அமைத்து கொள்ளலாமே, ஏற்பாடு செய்யலாமே என்று அவங்க சொல்கிறாங்க. ஏன் உங்களுக்கு வயசாயிட்டதுனால அந்த வெயிலெலாம் தாங்க முடியாது, நீங்கள் எவ்வளோ நாளைக்கு இருப்பீங்கன்னு தெரியலை. அதை அவர் சொல்லலை. அந்த அந்த கருத்தை வைத்து கொண்டு ரசூல்லாட்ட சொல்கிறாரு, ஒரு நிழல் கூடையை அமைத்துக் கொள்ளலாமே கேட்குறாரு. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு சொல்கிறாங்க, லா அசாலு பைன அலுஹ்ரிஹிம் எத்தவுன அக்கபி, இந்த குதிகாலுடைய பின் நரம்பு இருக்குல்ல பின்பகுதி, இந்த பகுதி இந்த பகுதி குதிகால்னு வைங்களேன், என்னுடைய குதிகாலில் மக்களுடைய கால் பட்டு அவங்க குதிகாலில் என்னுடைய கால் பட்டு நடக்கிற இந்த நிலை இருக்க, இதில் தான் நீடிப்பேன். நான் நடந்து போவேன், எனக்கு பின்னாடி வர்ற ஆள் கால் வந்து என் குதிகாலில் படும். நடந்தால் படும்ல, நெருக்கமாக போனோம்னு சொன்னால் பின்னாடி வர்றவருடைய கால் வந்து விரல் வந்து முன்னாடி உள்ளவருடைய காலில் இடிக்கும். அப்படி இடித்து கொண்ட நிலையில் இப்போ நடக்கிறேனே, இந்த நிலையில் தான் நான் நீடிப்பேன். தனி அந்தஸ்து நான் நாடவே மாட்டேன். ஒரு யுனாசிகுனி ரிதாயி, என்னுடைய ஆடையில் அவங்க ஆடை உரசி, அவங்க ஆடையில் என்னை என்னுடைய ஆடை உரசிட்டு போகும்போது உரசுவோம்ல, என்னுடைய ட்ரெஸ்ஸில் அவருடைய ட்ரெஸ்ஸு உரசும், அவர் ட்ரெஸ்ஸில் என் ட்ரெஸ்ஸு உரசும், இந்த மாதிரி ஆடையோடு ஆடை உரசி கொண்ட நிலையில் குதி என்னது குதிகாலில் அவங்களுடைய கால் வந்து இடர்கின்ற வகையில் இப்போ நடக்கிறேன் இல்லையா, இந்த மாதிரி லா அசாலு பைன அலுகுரியும், இப்படித்தான் இந்த மக்கள் மத்தியில் நான் இருப்பேன். என்னை தனிச்சு காட்டுறதுன்ற ரசூல்லா வர்றாங்கன்னு இப்படி இப்போ வழியை விட்டுட்டு ஒரு தனி நடுவில் ஒரு பாதையை விட்டு அப்படிலாம் குட்டி குட்டி தலைவர்கள்லாம் செய்கிறாங்க. குட்டி குட்டி தலைவர்கள்லாம் ஒரு ஒரு இது பண்ணோம்னா தனியாக அவ்வளோ அவ்வளோ ஒதுக்கிடணும். தலைவர் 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 நம்ம ஆட்கள் அந்த வேலையை பண்ணுறாங்க. தலைவர் தலைவர் வர்றாருன்னு செய்கிறாங்க. அந்த மாதிரி ஒதுக்கி விட்டு பெரிய ஒரு சீன் காட்டுற காட்சியெல்லாம் பார்க்குறோம். இஸ்லாத்தின் பேரில் உள்ளவங்களும் அப்படி செய்கிறார்கள். ஆனால் அல்லாஹ்வோட ரசூல் என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு பத்து ஐம்பது பேர் போகிறாங்கன்னா ஐம்பதில் ஒரு ஆளாக இருப்பாங்க, முதல் ஆளாக இருக்க மாட்டாங்க, கடைசி ஆளுன்னு இருக்க மாட்டாங்க. எல்லாரும் நடந்து போகிற மாதிரி போவாங்க. சில நேரத்தில் அவங்க முந்துவாங்க, சில நேரத்தில் இவங்க முந்துவாங்க. அப்படித்தான் ரசூல்லா நடந்தாங்க, அப்படித்தான் அது சொல்கிறாங்க. நடந்தேனே இப்படித்தான் நீடிப்பேனே தவிர தலைவர் என்றோ ரசூல் என்றோ ஆட்சி தலைவர் என்றோ அதிபதி என்றோ தனி அந்தஸ்தை நான் நாடமாட்டேன் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு செய்தி முஸ்னது பஸாரில் பஸாரில் இது ஆதாரபூர்வமான ஒரு ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வரலாறை படிக்க படிக்க இப்படி இந்த மனி இவ்வளோ பெரிய அந்தஸ்தில் நல்லா கொண்டு வச்சிருக்கிறான், எப்படி வேண்டாலும் நடக்கலாம், யாரும் குறை சொல்ல முடியாது. எந்த மாதிரி ஆணவத்தோட திமிரோட மமதையோட பெருமையோடு நடந்தாலும் அதுக்கு தகுதி உள்ளவர் தான் என்று தான் யாரும் சொல்வார்களே தவிர, இருக்கிற தோழர்கள் கூட சங்கடப்பட மாட்டாங்க. ரசூல்லா அப்படி இருந்தால் தான் சந்தோஷப்படுவாங்க. கொஞ்சம் உயர்வா அந்தஸ்தாக இருந்தால் தான் அவங்களுக்கு மன மகிழ்ச்சியாக இருக்குது. அதனால அப்பாஸ் போய் கேட்குறாரு, அதைத்தான் விரும்புவாங்க. அப்படிப்பட்ட விரும்புகிற மக்களை கொண்டிருந்தும் கூட இப்படி நடந்த ஒரு காட்சியை பார்க்கிறோம். அதே மாதிரி வந்து இன்னொரு சம்பவத்தை பாருங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து வீதியில் போய்கிட்டு இருக்கிறாங்க. தெருவில் போய்கிட்டு இருக்கும்போது ஒரு இளைஞர் வந்து ஆடு உரிச்சுக்கிட்டு இருக்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மர்ரபி குலாமின் யஸ்லஹு ஷாத்தன், ஒரு ஆண்டை கட்டி உரிப்போம்ல, ஆடு உரிச்சு அறுத்தாட்டை இறைச்சிக்காக உரிப்போம்ல, அந்த உரித்து கொண்டிருக்கிறார். அப்போ ரசூலுல்லாஹ் என்ன செய்கிறாங்க, பார்க்குறாங்க. அவர் சரியாக உரிக்க தெரியலை. ஆடு உரிக்கிறது எப்படின்னு ஒரு மெத்தட் இருக்கா இல்லையா? இப்போ கசாப்பெல்லாம் பார்த்தா என்ன செய்வாங்க, அப்படியே கையை விட்டு விட்டு இழுத்து சருன்னு உரிச்சிருவாங்க. அவர் சொல்லி தோ தோல் கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சுக்கிட்டு இருக்காரு, உரிக்க தெரியாமல். அவர் ஏதோ ஒரு மெத்தடு சரியாக தெரியல அவருக்கு, அது மட்டும் இருக்குது. அப்புறம் ரசூலுல்லாஹ் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், தனஹ விலகு விலகு, ஹத்தா உரியக்க நான் உனக்கு உரிச்சு காட்டுறேன். போய்கிட்டு இருக்கிறேன். ஒரு ஆடு அவர் அவர் தொழிலுக்கு போய் உரிக்கிறாரு. குர்பானி கிடாலாம் உரிக்கல, அவர் தேவைக்கு உரிக்கிறார், வியாபாரத்துக்கு உரிக்கிறார். அவர் உரிச்சிக்கிட்டு இருக்கிற ஆளை பார்த்துட்டு கொஞ்சம் நேரம் பார்க்குறாங்க, ஆடு உரிக்கிற மெத்தடு தப்பாக இருக்கு, இப்படி உரிக்கக்கூடாது, சரி எப்படின்னு நமக்கு தெரியல, எப்படி அவர் உரிச்சாரு அது நமக்கு தெரியல, ஆனால் சரியாக உரிக்கலன்னு ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. சொல்லிட்டு தனஹ விலகு, ஹத்தா உரியக்க நான் உனக்கு காட்டுறேன்னு சொல்லிவிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய கையை வந்து அந்த இறைச்சிக்கும் அந்த தோலுக்கும் நடுவில், தோலும் இறைச்சிக்கும் நடுவில் கையை விட்டு இவ்வளோ தூரத்துக்கு அக்குள் வரைக்கும் முழு கையையும் விட்டு என்ன செய்கிறாங்க, அப்படியே உரித்து முழு தோலையும் கழட்டி எடுத்துட்டாங்க. எடுத்துட்டு என்ன செய்கிறாங்கன்னா, யா குலாம், சிறுவரே இளைஞரே, ஹாக்கதா பசு, இந்த மாதிரி உரி, ஆடு உரிக்கிறேன்னா இப்படி தான் உரிக்கணும் என்று சொல்லி கொடுக்குறார்கள். சொல்லிட்டு பிறகு அப்படி வந்த ரசூலுல்லாஹ் தொ ஒழு செய்யாமல் தொழுதார்கள். இது ஒழு முறிக்காதுங்க இருக்கா, அது பாடத்தை போட்டிருப்பாங்க. இப்போ மேட்ரு என்னென்னு கேட்டால், போய்கிட்டு இருக்க ஒரு ஆள் ஆடு உரிக்கிறார். அவர் யார்? சின்ன அற்ப தொழிலாளியாக இருப்பார். ஒரு ஆடு வியாபாரம் பண்ணி சின்ன அளவுக்கு சம்பாதிக்கிற ஒரு ஆள், பெரிய பெ பெரும் பெருமுகராகவோ முக்கியத்துவம் வாய்ந்தவராகவோ அப்படி ஒரு ஆளாக இருக்க மாட்டார். அவர் ஒரு காரியத்தை செய்கிறாரு. தப்பாக செஞ்சார்னா இப்படி இல்லைப்பா இப்படி செய் சொல்லி கொடுத்துட்டு போயிடலாம். தப்பாக செஞ்சார்னா இந்த மாதிரி செய்யி, இந்த மாதிரி செய்யின்னு டைரக்ஷன் பண்ணலாம்ல. அப்போ அது அது செய்வது பெரிய விஷயம். அதை செய்கிறத தாண்டி நவர் நான் செய்கிறது செய்முறை விளக்கம் தான் எல்லாமே. ரசூல் சொல்ல தொழுகை எப்படி செயல்முறை விளக்கம் கொடுத்தாங்களோ, ஆடு உரிக்க தெரியலன்னா, ஏன்னா அவங்க ஆடு மேய்ச்சி சின்ன வயசில் ஆடு மேய்ச்சிக்கிட்டு அந்த கிராமத்திலே வளர்ந்ததுனால தெரியுது. ஏன் இது தெரியுதுன்னு கேட்டால், அவங்க சின்ன வயசுல செவிலி தாயிட்ட வளர விட்டுட்டாங்க. அங்கே பாலூட்டி கொண்டு அந்த ஊர் பிள்ளையாகவே வளர்ந்ததுனால கிராமத்தில் உள்ள எல்லா விஷயங்களும் அவங்களுக்கு தெரியும். அந்த அடிப்படையில் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் அதை சொல்லி கொடுத்த காட்சியை பார்க்குறோம். அப்போ இப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களோடு மக்களாக வள வாழ்ந்த விஷயம் அதனால தான் அவங்கள ஒரு நமக்கு உயிருக்கு மேலாக நம்ம நேசிக்கிறதுலாம் என்ன காரணம்? தொன்று தொட்டு இத்தனை கோடி மக்களும் நேசிக்கிற காரணம் என்னன்னு கேட்டால், இப்படி ஒருத்தனை பார்க்க முடியலை. உலக வரலாற்றில் வந்து இந்த மாதிரியான அந்தஸ்தும் தகுதியும் உள்ள ஒருவர் இந்த மாதிரி மக்களோட மக்களாக நடந்து பார்க்கவே முடியலை என்றதுனால தான் இருக்கிறது. இது குறித்து இதே மாதிரியான சம்பவங்கள் இன்னும் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அது அடுத்த வாரம் பார்ப்போம்.